வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளே டிடிஹெச் பார்த்தோம்னா ஒன் மந்த் பேக்கேஜினுடைய ப்ரைஸ், தமிழ் பேக் ஒரு மூணு பேக்கினுடைய ப்ரைஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல் நியூ கனெக்ஷன் வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு வந்து ப்ரைஸ் வந்து டபுளாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டாடா பிளே டிடிஹெச் பார்த்தோம்னா ரீசெண்டாகவே ஒன்றாந்தேதியிலிருந்து நமக்கு ஒன் மந்த் பேக் வந்து அதிகபட்சம் எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அதே போல் நியூ கனெக்ஷன் வாங்கக்கூடிய வாடிக்கையாளருக்குமே டபுளாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒன் மந்த் பேக் பார்த்துடலாம். ஃபேமஸான டாடா பிளேயில் வந்து தமிழ் தலைவாக ஹெச்டிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா பிளானை பார்த்தீங்கன்னா இப்போ நியூ ப்ரைஸு முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு செட் பண்ணிக்கிறாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக்காக ஒரு ஹெச்டி பேக் ரீசார்ஜ் பண்ணணும், ஒன் மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு நீங்கள் வந்து டாடா பிளே யூஸராக இருந்தீங்க அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அக்யூரேட்டாக முப்பது நாள் வரும். நீங்கள் இரநூறு இரநூத்தி ஐம்பது இந்த மாதிரியெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள் இந்த மாதிரி தான் வரும். இதற்கு முன்னாடி இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதாக இருந்த இந்த பேக்கு எழுபத்தி அஞ்சு ரூபா வந்து இன்க்ரீஸ் பண்ணி முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாயை வச்சுருந்தாங்க. இதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க மந்த்லி. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எழுபத்தி அஞ்சு ரூபா இன்க்ரீஸ் பண்ணி இந்த நியூஸை பொறுத்தளவுக்கு டாடா பிளே யூஸர் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இரநூத்தி ஒம்பது, இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி இருபத்தி ஒம்பது, இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது இருந்து இப்போ வந்து ஃபைனலாக ஹெச்டிஎஸ் தமிழ் தலைவா சொல்லக்கூடிய அந்த ஒம்பது ஹெச்டி வரக்கூடிய ஹெச்டிஎஸ் பேக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் செட் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து சேனல்ஸ் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணாங்களா அப்படின்னா எந்த ஒரு சேனல்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணல இவங்க. அந்த இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா என்ன சேனல்ஸ் வந்துச்சோ அதே தான் இதில் வருது. மொத்தம் ஒம்பது ஹெச்டி தருவாங்க. தமிழில் நாலு வந்துடும். Sun T V, K T V, Sun Music, Jaya T V, அடுத்து இன்ஃபோடைன்மெண்ட்டு, அடுத்து ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி ஒம்பது தருவாங்க. தமிழில் இருக்கக்கூடிய எஸ்டி சேனல் எல்லாமே வந்துடும். அதே சமயம் கிட்ஸு பத்து வந்துடும், நாலேஜ் பத்து, ஸ்போர்ட்ஸில் எஸ்டி ஏழு வந்துடும். ஸோ இது போல் லிஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். இந்த பேக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு செட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேக் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் யூஸரை பொறுத்தளவுக்கு இந்த ஃபுல் ஹெச்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல் வரும். தமிழில் பார்த்தீங்கன்னா ஜி த்ரீ ஹெச்டி மட்டும்தான் வராது, மீதி எல்லா ஹெச்டி வந்துடும். எக்ஸாம்பிளுக்கு Sun T V, Vijay T V, Zee Tamil, Colors Tamil, Jaya T V, Vijay Super, K T V, Sun Music, இந்த மாதிரி தமிழில் வரக்கூடிய ஒரு எட்டு ஒம்பது H D, Star Sports one Tamil H D, இது மொத்தமாக இருபத்தி ரெண்டு ஹெச்டி வரும். Infotainment, knowledge, life style, kids, இந்த மொத்தமாக சேர்த்து இருபத்தி ரெண்டு ஹெச்டி வரும். அடுத்து எஸ்டி தமிழ் எஸ்டி சேனல் எல்லாமே வந்துடும். கிட்ஸில் வந்து எஸ்டி பதினொன்று வரும். அடுத்து நாலேஜ் லைஃப் ஸ்டைலில் ஒம்பது சேனல் வரும். இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஓல்டு ப்ரைஸ் முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய். இந்த முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா நம்ம ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இந்த டாட்டா பிளேயில் தமிழ் ஃபுல் ஃபுல் ஹெச்டி, அதாவது தமிழ் தலைவா ஃபுல் ஹெச்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேக் வந்து நம்மளால் ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். நீங்கள் கேட்கலாம், இதுக்கு வந்து எனக்கு பேசிக்காக டாட்டா பிளே யூஸர் பொறுத்தளவுக்கு ஒன் மந்த்துக்கு பேசிக்காக எஸ்டி பேக் எதுவுமே இல்லையா அப்படின்னா எஸ்டி பேக் இருக்குது. அந்த தமிழ் வேல்யூ சூப்பர் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேக் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. ஸ்டார்டிங்லேயே இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா. இந்த பேக் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் தமிழ் யூஸருக்கு பொறுத்து தமிழ் சேனல் மட்டும் எங்களுக்கு வந்தால் போதும் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ஒன் மந்த்துக்கு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அப்ராக்சிமேட்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரீசார்ஜ் பண்ணி, ஆனால் நீங்கள் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா பேக் வந்து செட் பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணும். இந்த சூப்பர் வேல்யூ பேக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் எந்த ஒரு சேனலுமே வராது. அடுத்து கிட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனல் தான் வரும். தமிழ் சேனல் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். டாட்டா பிளே யூஸர் பொறுத்தளவுக்கு இந்த தமிழில் மூணு பேக் மட்டும் தான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. வேறு எந்த பேக்குமே சேஞ்சஸ் பண்ண கிடையாது. அதிகமான பேக் நானூறு, ஐநூறு, அறநூறு இந்த மாதிரி பேக்கில் எதுவுமே சேஞ்சஸ் பண்ணல. இந்த ஹெச்டிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பேக்கு, அடுத்து ஃபுல் ஹெச்டி, இந்த எஸ்டி, இது மூணு தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. இது சிக்ஸ் மந்த்து வந்து இன்னுமே சேஞ்சஸ் பண்ணலை. சிக்ஸ் மந்த்துக்கு பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஹெச்டினா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது, ஃபுல் ஹெச்டினா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இந்த மூணு பேக் இன்னுமே சேஞ்சஸ் பண்ணல. கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. இந்த மந்த் ஜூலை எண்டு வரைக்கும் தான் இருக்குது. ஆகஸ்ட் ஒன்லேருந்து கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆயிரும். நீங்கள் எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து அந்த பேக் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஆறு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒன் மந்த்துக்கு மேலே இன்ஆக்டிவ் ஆனவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. எல்லாமே இந்த மந்த் எண்டு வரைக்கும் தான் இருக்குது. கண்டிப்பாக ஆகஸ்ட் ஒன்லேருந்து சேஞ்சஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதே சமயம் நியூ கனெக்ஷனுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா டபுளாக இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு ஹெச்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பேக் இப்போ வந்து மூவாயிரத்தி பத்தொம்பது ரூபாயா இருக்குது. ஆறு மாதத்துக்கு மட்டும்தான் வரும். அந்த த்ரீ கேன்னு சொல்லக்கூடிய தமாக்கா பேக் அப்படியே தான் இருக்குது உங்களுக்கு. ஆனால் சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி மட்டும்தான் வரும். நீங்கள் நியூ கனெக்ஷன் டாட்டா பிளேயில் இருக்கிறீங்க அப்படின்னா மூவாயிரத்தி பத்தொம்பது ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு மட்டும்தான். இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல் இப்போ நமக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிட்டு கூடிய இந்த தமிழ் தலைவா பேக் ஃபுல் ஹெச்டி பேக் மட்டும்தான் கவர் ஆகும். நீங்கள் கேட்கலாம், நான் வந்து எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருக்கிறேன், ஆல்ரெடி சிக்ஸ் மந்த் பேக் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நியூ டிடிஹெச் வந்து இப்போ தான் ரீசெண்டாக எங்கள் வீட்டுக்கு நான் பண்ணியிருக்கேன், ஒன் இயர் பேக் பண்ணிக்கிறேன், எங்களுக்கு இந்த நியூ பேக் தான் செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஆகாது. உங்களுக்கு பழைய அந்த ஹெச்டிஎஸ் தமிழ் தலைவா இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா பிளானில் தான் இருக்கும். நீங்கள் பேக் சேஞ்சஸ் பண்ண வரைக்கும் தான் இருக்கும். நீங்கள் வந்து play app customer care dealer side கூப்பிட்டு வேறு பேக் சேஞ்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நியூ பேக் தான் செட் ஆகும். முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா பேக் தான் செட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பேக் சேஞ்சஸ் பண்ணாதீங்க தயவுசெய்து. பண்ணிட்டீங்க அப்படின்னா பழைய பேக் உங்களுக்கு கிடைக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்க இல்லை நியூ கனெக்ஷன் போட்டுக்கிறீங்க அப்படின்னா பழைய எக்ஸ்பிரி டேட் என்னவோ அது வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு டாட்டா பிளேஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.